ஜூலை மாதம் 22ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வாழ்வே ஊற்றான எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை மகிமைப்படுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்கு உறங்குவதற்கு நல்ல ஒரு உறைவிடத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய சகல தேவைகளையும் நீர் சந்தித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய முகத்தை தரிசிப்பதற்கு நாங்கள் ஓடோடி வந்திருக்கின்றோம் அப்பா. நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த உயிருக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய கருணையினால், உம்முடைய ஆசீர்வாதத்தினால், உம்முடைய அன்பால் நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் இணைப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாள் முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை காத்து வழி நடத்த போற உமது மேலான அன்புக்காக நன்றி அப்பா. இந்த புதிய நாளில், இந்த புதிய வாரத்திலே நீரே எங்களுக்கு எல்லா தேவைகளையும் சந்திப்பதற்காக நன்றி இயேசுவே. எங்களுடைய காரியங்களை நீரே முன்னின்று நடத்தி கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் நாங்கள் தொடங்குகின்றோம். இன்றைய நாளில் இயேசுவே, நீர் எங்களுக்காக கொடுத்த ஒவ்வொரு புனிதர் புனிதைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக இருப்பதற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, அவர்களைப் போல நாங்கள் வாழ முடியவில்லை என்றாலும் ஆண்டவரே, நாங்கள் சிறு சிறு முயற்சிகள் எடுப்பதற்கு நீர் எங்களுக்கு கூடவே இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் எங்களை வலுப்படுத்தி அருளும், எங்களுக்கு உற்சாகத்தை தந்தருளும். உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இந்த உலகத்தை விட்டு நாங்கள் பிரியும் போது இயேசுவே, நாங்கள் கடவுளுக்காக வாழ்ந்தோம் என்ற நிறைவோடு நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் நாங்கள் ஆண்டவரே செலவழிப்பதற்கு எங்களுக்கு எல்லா தேவைகளையும் நீரே பூர்த்தி செய்தருளும் அப்பா. அப்பா, வேலைக்கு செல்லாமல் எத்தனையோ ஆண்டவரே மக்கள்கள் ஆண்டவரே அவதிப்படுகின்றார்கள். அவர்களுடைய தேவைகள் நீர் அறிகின்றீர் இயேசுவே. குறிப்பாக இந்த இளம் பிள்ளைகளையும் இளைஞர்களையும் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நான் படித்த படிப்பிற்கு எனக்கு வேலை கிடைக்கவில்லையே என்று ஒவ்வொரு நாளும் தவிக்கின்ற பிள்ளைகளுக்கு நீரே நல்ல ஒரு வேலை வாய்ப்பு திட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்தருளும் அப்பா. அவர்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீரே நல்ல ஒரு தக்க துணையை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கை மென்மேலும் சிறந்து விளங்குவதற்கு ஆண்டவரே திருச்சபையில் ஆண்டவரே நல்ல ஒரு அங்கங்களாக வாழ்வதற்கு நீரே அவர்களுக்கு உதவி செய்தருளும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, பெற்றோர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் என் பிள்ளைக்காக நான் இப்படி பாடுபடுகின்றனே என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனை தங்களுக்குள்ளே அழுது புலம்புகின்ற ஒவ்வொரு பெற்றோர்களுடைய கண்ணீரையும் நீர் பார்ப்பீரப்பா. அவர்களுக்கு பொருளாதார சிக்கல்கள் இருந்து இயேசுவே, என் பிள்ளை இப்படி இருக்க வேண்டும் அப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே படிப்பு காரியங்களை குறித்தும் ஆண்டவரே அவர்கள் ஒவ்வொரு நாளும் கவலைகள் ஆண்டவரே கண்ணீரோடும் உம் பாதத்தில் அவரே வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய கண்ணீரை துடைத்து இயேசுவே அவர்களுக்கு தக்க நேரத்தில் நீரே அவர்களுக்கு பொருளாதார வசதிகளையும் ஆண்டவரே கடன்களை அடைப்பதற்கு தேவையான ஆண்டவரே பண உதவிகளையும் நீரே மீட்டு கொடுத்தருளும். அன்பு ஆண்டவரே, குழந்தை செல்வம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களுக்கு குழந்தை செல்வம் வேண்டும் என்று ஆண்டவரே ஜெபிக்கின்ற ஒவ்வொரு தம்பதியருக்கும் நீரே நல்ல ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்து என்றும் எப்போதும் மகிழ்ச்சியோடும் அமைதியோடும் சமாதானமும் அந்த குடும்பம் இருக்கும்படியாக செய்தருளும் அப்பா. ஒரு சிறு குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது என்று எங்களுக்கு ஆண்டவரே உம்முடைய வார்த்தை கொண்டு மொழிந்திரே. அப்படியாக இயேசுவே ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றவர்கள் பள்ளிக்கு செல்லும் போதும் வரும்போதும் கூடவே இருந்து உமது தூதர்களை கொண்டு அவர்களை பராமரித்தருளும் அப்பா. அவர்கள் படிக்கின்ற காரியங்கள் ஒவ்வொரு நாளும் அவர்கள் கற்றுக்கொள்வது எல்லாவற்றையும் அவர்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரை செயல்படுத்துவதற்கு அவரை சிறு வயதிலிருந்தே அவர்களை நீரை ஆண்டவரை பண்படுத்தி அவர்களை பதப்படுத்தி எப்போதும் அவர்களுக்கு பெரியவர்களுக்கும் பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் இயேசுவே. சிறு வயதிலிருந்தே கடவுளுடைய ஆண்டவரே சிந்தனையை கொண்டு அவர்கள் வாழும்படியாக அவர்களுக்கு உமது தூய ஆவியை கொண்டு வழி நடத்தியருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, இறை அழைத்தலுக்காக ஜெபம் செய்கின்றவர்களை நீரே ஆசிர்வதித்து கடவுளோடு எப்போதும் அவர்கள் ஒன்றித்திருக்கும்படியாக செய்தருளும். உண்மையான கடவுளுடைய அன்பை சுவைக்கும்படியாக செய்தருளும் அப்பா. ஆண்டவரே, அவர்களுடைய தேவைகள் என்பதை நீர் அறிகின்றீர் இயேசுவே. ஆண்டவரே, உமக்காக அவர்கள் வாழுகின்ற வாழ்க்கை எப்போதும் ஆண்டவரே உண்மையான சமாதானமும் அமைதியும் அவர்கள் பெறும்படியாக செய்தருளும். அன்பு தந்தையே, சிறையில் இருக்கிறவர்களுக்காக ஆண்டவரை ஜெபம் செய்கின்றோம். அவர்களுடைய ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும், மன கவலைகள், சோர்வுகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கின்றீரப்பா. நீரே அவர்களுடைய மன வேதனையிலிருந்து அவர்கள் திரும்புவதற்கு நீரே அவர்களுக்கு உதவி செய்தருளும். அவர்களுடைய குடும்பங்களை நீரே ஏறெடுத்து பார்த்தருளும். ஆண்டவரே, நீரே உமது தூதர்களை கொண்டு அந்த குடும்பங்களை ஆண்டவரை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் அப்பா. அப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் மிகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை வாழ வைக்கின்ற தெய்வம். நீரே எங்களுக்கு வாழ்விற்கு ஒளியாகவும் வழியாகவும் இருந்து எங்களை பாதுகாக்கின்றவரே. ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தரிசித்து உமக்காக எங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவரை நாங்கள் அர்ப்பணிப்பதற்கு எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். என்றும் எப்போதும் கடவுளுடைய அன்பு பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்தருளும்.
எங்களுடைய ஜெபம் கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.